அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க, அந்தியூர் வட்டம். அந்தியூர் வட்டத்தில் வந்து அந்தியூர்லேருந்து அம்மாபேட்டை செல்லும் வழியிலைங்க. இந்த பூமி வந்து ஒன்றரை ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஒரு ஏக்கரை விலை பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா சொல்கிறாங்க. ஒன்றரை ஏக்கரா ரோடு பேஸே வந்துடுங்க. அம்மாபேட்டை மெயின் ரோடுங்க. அந்தியூர்லேருந்து அம்மாபேட்டை செல்லும் வழிங்க. மேட்டூரும் போய்க்கலாங்க. மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேயே ஒரு ஆறுநூறு அடி ரோடு பேஸே ஒரு ஆறுநூறு அடி வருங்க. இந்த பூமி தாங்க. வாங்க, நேரில் வாங்க, பேசலாம். ஒரு ஏக்கரை விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு கோடி ரூபா சொல்கிறாங்க. குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த பூமி தாங்க, ஒன்றரை ஏக்கரா. ரோடு பேச அறுநூறு அடி வந்துடுங்க. சைட்டுக்கு ஆகுங்க. ஒரு கம்பெனி சின்ன கம்பெனியாக போடுற மாதிரி இருந்தால் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.